ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை ஓலு மீட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சசத் பரபிரமா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனம் அபிஷேகபுரகிணம் நிதேஸ்வர வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஒவ்வொருவருடைய நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்துக்கும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் 27 நட்சத்திரங்களுக்கும் நாம் அதை பார்க்க போகிறோம். அதை இதை வந்து சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இந்த இதில் போய் நாம் ஒரு நமக்கு பணம் வர வேண்டியது இருந்ததுனாவோ அல்லது ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாவோ அதை வந்து நம்ம அந்த பணம் அந்த அந்த காலகட்டத்தில் அதை முயற்சி பண்ணும்போது அது வரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. இதில் வேறு சில விதிகள் இருக்கலாம், இது பொதுவாக எல்லோரும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இது ஒரு முறை. அது எது எதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எடுத்துக்குவோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரைங்கிறது அதனுடைய இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம், அதற்கு சம்பத்து தாரையாக வரும். அதே மாதிரியே அப்புறம் பரணிக்கு அப்புறம் பூராடம் இருக்குது. ஆனால் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரம் தான் சம்பத்து தாரை மெயினானது. அதுக்கப்புறம் அது உப நட்சத்திரத்தில் வரும், அது தனி. அது ஏன்னா 6 அது வேறு வேறு 11வது நட்சத்திரமாகவும் அது மாறி மாறி வரும். அதனால் அது வேண்டாம், நமக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை மட்டும் நாம் எடுத்துக்குவோம், அதுதான் மெயின். அதனால் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரை பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம். அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அதனுடைய இரண்டாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதற்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரங்கிறது ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் தான் அதுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசிரிச நட்சத்திரம், அதுதான் பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், அது ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. அதாவது அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அது சம்பத்து தாரை. அதுக்கு அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அதுதான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் பூசம். புனர்பூசத்துக்கு பூசம். பூசத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், அதுதான் அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், அதுதான் அதுக்கு ரெண்டாவது சம்பத்து தாரை நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம், அது ஏன்னா அதுதான் அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து உத்தரம் நட்சத்திரம், அது அதுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்தம் நட்சத்திரம், அது அதுக்கு சம்பத்து தாரை பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் அதுதான் அதுக்கு வந்து சம்பத்து தாரை நட்சத்திரம். அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், அதுதான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம் தான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்து விசாக நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அனுசம், அனுச நட்சத்திரம். அதற்கு வந்து சம்பத்து தாரை, அதனால் அதுதான் பணத்தை தரும். அதுக்கடுத்தது அனுச நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம். ஏன்னா அதுக்கு அதுதான் சம்பத்து தாரை, பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரம். மூலம் தான் அதுக்கு சம்பத்து தாரை, பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அடுத்து மூல நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம். அதுதான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை நட்சத்திரம். அதுக்கடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் தான் அதுக்கு சம்பத்து தாரை, பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்தது உத்திராட நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் தான் அதுக்கு சம்பத்து தாரை, பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் தான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் சம்பத்து தாரை. அதுக்கடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரம் தான் பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி தான் அதுக்கு சம்பத்து தாரை, இரண்டாவது நட்சத்திரம். அதனால் அதுதான் அதுக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அடுத்தது பூரட்டாதிக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட்டாதி நட்சத்திரம். அதுதான் அதுக்கு சம்பத்து தாரை, அதுதான் பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்து உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி தான் அதுக்கு சம்பத்து தாரை, இரண்டாவது நட்சத்திரம். அதுக்கு அது பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அதுதான். அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். அதுதான் இரண்டாவது நட்சத்திரம், அதுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரம். ஆக இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் அதனுடைய இரண்டாவது நட்சத்திரம் தான் மெயினாக இரண்டாவது நட்சத்திரம் தான். அப்புறம் உப நட்சத்திரங்களா அது அப்புறம் அது இரண்டாவது நட்சத்திரம் தான் அவங்களுக்கு சம்பத்து தாரை, பணத்தை தரக்கூடிய நட்சத்திரம். எனவே இந்த காலகட்டத்தில் அவங்க ஒரு பணம் வர வேண்டியதை போய் கேட்குறது, அல்லது வந்து ஒரு புதிய முயற்சிகளை ஈடுபட்டு அதன் மூலமாக பணம் வரக்கூடியது, ஒரு தொழில் வாய்ப்பு வந்து அதன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அந்த இந்த நட்சத்திரங்களில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாளாக வராது இருக்குது அப்படின்னா அந்த பணத்தையெல்லாம் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் கேட்குறதுனால அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னும் மேலும் சில தகவலில் வேறு வேறு தகவல் இருக்குது. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.